சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தருவது, இவைகள் எல்லாம் இவர்களுக்கு இருக்கும். ஆண் வாரிசு ஏக்கம் இருக்கும். சில பேர்த்துக்கு ஆண் வாரிசு இல்லாமல் கூட போகும், அதுக்காக செலவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இந்த மகர ராசி மகர லக்கணக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இவங்களுக்கு ஒரு தீர்வு என்ன சார் சொல்றது அப்படின்னா, பொதுவாக இவங்க வீட்டில் மகரம், மேசம், கடகம், துலாம், விருச்சிகம் இந்த ராசி லக்கணங்கள்லாம் கட்டாயம் இருக்கும். அதே போல இவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, மகர ராசியில் பிறந்து உத்திராடத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் வணங்க வேண்டிய, நீங்க குபேர யோகத்தை பெற நீங்க வணங்க வேண்டிய கோவில் கும்பகோணம் அருகில் உள்ள பட்டீஸ்வரம் கோவில், பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோயில், பட்டீஸ்வர துர்க்கை கோயில்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கிற தேனுபுரீஸ்வரருக்கு தேனால் அபிஷேகம் செய்து வழிபட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை தேனாக தித்திக்கும் நண்பர்களே. அதே போல் நீங்கள் மகர ராசியிலே திருவோண நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் திருவோண நட்சத்திர